சிண்டு அண்ணா அப்பவே வர்றேன்னு சொன்னாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஆளையே காணோம். ஆனா சிண்டு நேரத்திலே கிளம்பணும்னு சொன்னான்ல, இப்ப ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு போக முடியுமா முடியாதானே எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு.
நான் அப்பவே சொன்னேன், இந்த சிண்டுவை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. நீங்க தான் அவனை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம இந்த வருஷம் Tour என்னது இது? டயர் ஏதோ வந்து விழுகுது. யாரு தூக்கி போடுறா? இன்னொரு டயரும் வருது.
யாரோட வேலை இது? டயரை மட்டும் உருட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இது நம்ம சிண்டுவோட வேலை தானா?
டேய் ராகுல், தள்ளி நில்லுடா, காரை தள்ளிட்டு வந்துட்டு இருக்கேன்ல. அப்பா செம வெயிட், ஒரு வழியா செஞ்சு எடுத்துட்டு வந்தாச்சு. ரோஜா பூஜா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஒரு ட்ரிப்பு போலான்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் இந்த நம்ம கிட்ட இருக்கிற ஏற்கனவே சின்ன கார்ல நம்ம போக முடியாதுன்னு சொல்லி தான் இந்த பெரிய காரை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒர்க் ஷாப் எல்லாம் இன்னைக்கு லீவுப்பா, அதனாலதான் இந்த கார் பண்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பாத்தீங்களா, பின்னாடி ஒரு சீட்டு, முன்னாடி ஒரு சீட்டு. பின்னாடி மட்டும் நாலு பேர் உட்காந்துக்கலாம், முன்னாடியும் நாலு பேர் உட்காந்துக்கலாம். எப்படி ஒரு எட்டு ஒன்பது பேர் சேர்ந்து ஜாலியா Tour போலாம். என்ன எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? காரு சூப்பரா இருக்குல்ல, வந்து உட்கார்ந்து பாருங்க வாங்க. என்னது இது, நீங்க எல்லாம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா நான் கார் எல்லாம் பண்ணிட்டு வர மாட்டேன், நம்ம இன்னைக்கு Tour எல்லாம் போக முடியாதுன்னு இந்த ராகுல் சொல்லியிருப்பானே. பார்த்தாலே தெரியுது அவன் அந்த வேலையை தான் பண்ணியிருப்பான்.
டே சிண்டு, காரு செமையா பெருசா கப்பல் மாதிரி இருக்குடா. எந்த ஒர்க் ஷாப்லடா பண்ணி கொடுத்தாங்க? எனக்கு அப்பவே தெரியும்டா நீ காரோட தான் வருவேன்னு. நான் சொன்னப்ப இவங்க தான் கேட்கல, உன்னை சந்தேகப்பட்டுட்டே இருந்தாங்கடா.
சிண்டு அண்ணா, நீங்க லேட்டா வந்ததை பார்த்தே நம்ம இன்னைக்கு Tour போக முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா. காரு செம சூப்பரா பெருசா இருக்குண்ணா. நான் இப்பவே போய் என்னோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி லக்கேஜ்ல எடுத்துட்டு வந்துடுறேன்.
நீங்க இன்னும் பேக் பண்ணவே இல்லையா? சீக்கிரமா போய் எல்லாத்தோட சூட்கேஸையும் பேக் பண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
சிண்டு, உனக்கு தெரியுமா, நீ வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த ராகுல் எங்க எல்லாத்துக்கிட்டையும் சிண்டுவை நம்பாதீங்க, அவன்லாம் கண்டிப்பா வரமாட்டான்னு சொல்லிட்டு இருந்தான். இப்ப நீ வந்த உடனே எப்படி மாத்தி பேசுறான்னு பாத்தியா? சிண்டு வெயிட் பண்ணு சிண்டு, நானும் போய் பேக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
டேய் இந்த ரோஜா ஏதோ வளரிட்டு இருக்கா, அவ சொல்றதெல்லாம் பெருசு பண்ணிட்டு இருக்காதடா. டேய் சிண்டு, நான் ஒன்று சொல்றேன் கேளு. ஃபர்ஸ்ட் இந்த டயரை எடுத்து மாட்டிடலாம்டா, அதுக்கப்புறமா காருக்கு பெயிண்ட் அடிச்சுக்கலாம், சரியா?
டேய் ராகுல், எனக்கு தான் உன்னை பத்தி நல்லா தெரியுமே, நீ என்ன சொல்லியிருப்பேன்னு. டயர் எல்லாம் ஃபர்ஸ்ட் மாட்ட வேண்டாம், ஃபர்ஸ்ட் காருக்கு பெயிண்ட் அடிச்சிடலாம்டா. டயரை மாட்டிட்டு பெயிண்ட் அடிச்சோம்னா வீல்ல எல்லாம் பெயிண்ட் ஆயிரும், நல்லா இருக்காது. என்னென்ன கலர் பெயிண்ட் இருக்குது? இது என்ன கலர்? கோல்டன் கலரா இருக்குது. கோல்டன் கலர் எல்லாம் வேண்டாம்.
டேய் சிண்டு, எங்கிட்ட குடுறா, நான் கலரெல்லாம் நல்லா செலக்ட் பண்ணுவேன். ஐயையோ என்னடா இது பிங்க் கலர்ல இருக்கு. பொண்ணுங்க கார் தாண்டா அந்த கலர்ல எல்லாம் இருக்கும். அடுத்த கலர் என்ன நடிச்சு பாரு. ஐயையோ இதுவும் நல்லா பர்பிள் கலர்ல இருக்கு. டேய் பாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கலரும் உங்ககிட்ட இருக்காதா?
இருடா ராகுல், எதுக்கு அவசரப்பட்டுட்டு இருக்க? இந்த எல்லோ கலர் பாரு, நல்லா இருக்கா?
எல்லோ கலர் சூப்பரா இருக்குடா, எல்லோ கலரே அடிச்சிடலாம் சரியா? ஒயிட் கலர் அடிச்சா அவ்வளவா நல்லா இருக்காது, எல்லோ கலரே அடிச்சிடலாம். நீ எங்கிட்ட கொடு, நான் அடிக்கிறேன்.
அடி அடி, காரை போய் செஞ்சு வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நான் பயங்கரமா டயர்ட் ஆயிட்டேன். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ காருக்கு ஃபுல்லா எல்லோ கலர் பெயிண்ட் அடி.
ஏண்டா சிண்டு, நம்ம Tour போக போறோமே, உங்க வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியுமா? உங்க அண்ணன் பண்டி பப்ளு எல்லாரும் சேர்ந்து தான் Tour Tour போக போறோமாடா?
டேய் இல்லடா, அவங்க எல்லாம் டூருக்கு ஏற்கனவே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. நம்ம முடிஞ்சா போய் அவங்கள கேட்ச் பண்ணிக்கலாம் சரியா? அவங்க ஏற்கனவே கிளம்பி ரெண்டு மணி நேரம் ஆச்சு, எனக்கு ஃபோன் பண்ணாங்கடா. ஐயோ, உன் பேச்சை கேட்டு இப்படி மஞ்சள் கலரா அடிச்சு வச்சிருக்கனே. நம்ம கூட இருக்கிறதுல நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் பாய்ஸ், மத்தவங்க எல்லாரும் கேர்ள்ஸ். அவங்க எல்லாரும் வருத்தப்படுவாங்கல்லடா.
டே சிண்டு, இப்போ என்ன சொல்ல வர்ற? அவங்க எல்லாரும் வருத்தப்படுவாங்கங்கறக்காக பிங்க் கலர்ல பெயிண்ட் அடிச்சுட்டு போகணுங்கிறியா? பிங்க் கலர்ல எல்லாம் இருக்கிற கார்ல எல்லாம் நான் வரமாட்டேன்டா சிண்டு, எல்லாரும் நம்மளை பயங்கரமா கிண்டல் பண்ணுவாங்க.
டேய் ராகுல், இந்த மாதிரி எல்லாம் பார்ஷியாலிட்டி பார்க்க கூடாது, புரியுதா? அவங்களும் தானே நம்ம கூட வர்றாங்க. அதனால நான் சொல்ற மாதிரி பண்ணு. ஃபுல்லா பிங்க் கலரும் அடிக்க வேண்டாம், ஃபுல்லா எல்லோ கலரும் அடிக்க வேண்டாம். கொஞ்சோண்டு பிங்க் கொஞ்சோண்டு எல்லோ கலர் அடிக்கலாம், புரியுதா? முன்னாடி இருக்கல்ல, முன்னாடி கொஞ்சம் பிங்க் அடி.
நான் சொன்னா கேட்காம நீ பிங்க் அடிக்கிறேங்கிற பாரு, எங்க போனாலும் நம்மளை பயங்கரமா கிண்டல் பண்ண போறாங்க பாரு.
அதெல்லாம் ஒன்னும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. நீ பர்பிள் அடிக்காத, எங்கிட்ட கொடு, பிங்க் அடி. அப்பதான் ரோஜா பூஜா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, புரியுதா? எப்பவுமே நம்மளை பத்தி மட்டுமே யோசிக்க கூடாது, மத்தவங்கள பத்தியும் யோசிக்கணும்.
டே சிண்டு, எப்படியாவது போய் உங்க அண்ணன் பண்டி பப்ளுவை பிடிச்சிடலாம்டா. எப்படியும் அவங்க நல்ல இடத்துல தான் தங்குவாங்க. அவங்களோட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளும் சேர்ந்து சூப்பரான ரெசார்ட்ல தங்கிக்கலாம்டா.
நானும் அதுக்கு தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க கிளம்பி எனக்கு அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா அவங்க கிளம்பி ரெண்டு மணி நேரம் ஆச்சு. நம்மளால அவங்கள போய் பிடிக்க முடியுமான்னு தெரியல. எப்படியோ இன்னைக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, கண்டிப்பா நாளைக்காவது பிடிச்சிடலாம். ரோஜா பூஜா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பேக் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வாங்க, லேட் ஆயிடுச்சு.
சிண்டு கொஞ்சம் வெயிட் பண்ணு சிண்டு, நாங்க எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவோம்.
என்னது அரை மணி நேரத்துல வர்றீங்களா? ஐயோ ரோஜா, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட் பண்ணீங்கன்னா நம்ம போறதுக்குள்ள இருட்டாயிரும். கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வர்ற வழியை பாருங்க.
டே டே சிண்டு, உன் பேச்சை கேட்டு அங்கங்க பிங்க் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, எல்லோ மேல பிங்க் ஒட்டவே மாட்டேங்குதுடா. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க? அவங்களே சும்மா இருந்தா கூட நீ சும்மா இருக்க மாட்ட போல இருக்கு.
நீ பேசாம இருடா, என்கிட்ட குடுறா, நான் இப்ப எப்படி அடிக்கிறேன்னு பாரு. நீ தேவையில்லாம இந்த இடத்துல எதுக்கு எல்லோ அடிச்ச? நம்ம ஃப்ரண்ட்ல எல்லோ அடிச்சிட்டோம்னா பேக்ல பிங்க் அடிக்கணும்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்ல. நீ தேவையில்லாம அடிச்சுட்டு இப்ப பாரு, எல்லோ மேல பிங்க் நிறைய ஒட்டுற மாதிரி இருக்குது பாரு.
டே சிண்டு, அப்படின்னா நம்ம தங்க போற இடம் எதுடா? காட்டுக்குள்ளே இருக்குமா?
நான் தான் ஏற்கனவே சொன்னனே, அவங்க ஒரு பெரிய காடு தான் சூஸ் பண்ணிருக்கிறாங்க, புரியுதா? காட்டுக்குள்ள ஏதோ பயங்கர ஃபால்ஸ் இருக்குங்கிறாங்க, என்னென்னமோ இருக்குங்கிறாங்கடா. நம்மளும் அதே காட்டுக்கு தான் போய் தங்க போறோம்.
ஐயோ, எனக்கு நினைச்சாலே செம சூப்பரா இருக்குடா. சரி, நீ சீக்கிரமா முதல்ல வீலை எடுத்து மாட்டு, கிளம்புற வழியை பார்க்கலாம். அப்புறம் அவங்க கிட்ட சொல்லி நமக்கு ஒரு நாலு ரூம் புக் பண்ண சொன்னியா?
நீ காரை முதல்ல தூக்கி புடி, வீல மாட்டலாம். நாலு ரூம் எல்லாம் இல்லடா, ரெண்டே ரெண்டு ரூம் நமக்காக புக் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, புரியுதா? ரெண்டு ரூம்ல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும்.
ரெண்டே ரெண்டு ரூமா?
ஏண்டா ராகுல், அவங்க மொத்தமா முப்பது பேர் வர்றாங்க. முப்பது பேத்துக்கு சேர்ந்து அஞ்சு ரூமு, நம்ம ஆறு பேத்துக்கு சேர்ந்து உனக்கு ரெண்டு ரூம் பத்தாதா? ஒழுங்கா போய் உன்னோட சூட்கேஸ் எடுத்துட்டு வர்ற வழியை பாரு.
என்னோட சூட்கேஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி பேக் தான் பண்ணி வச்சிருக்கேன். ரோஜா, வரும்போது என்னோட சூட்கேஸை எடுத்துட்டு வாங்க.
ஐயோ அம்மா, என்னோட சூட்கேஸை தூக்கவே முடியல. சிண்டு, வாவ், சூப்பரா காருக்கு பெயிண்ட் அடிச்சு வீலெல்லாம் மாட்டி வச்சிட்டியா? சூப்பரா இருக்கு சிண்டு காரு. சிண்டு சிண்டு இங்க பாத்தியா, டோரா இந்த மாதிரி தானே ஒரு பேக் வச்சிருப்பா. நானும் இந்த மாதிரி ஒரு பேக் தான் டூருக்கு எடுத்துட்டு வர போறேன். நல்லா இருக்குல்ல சிண்டு?
இந்த பேக் எடுத்துட்டு வர்றதுக்கு உங்க எல்லாத்துக்கும் இவ்வளவு நேரமா? மத்தவங்க எல்லாம் எங்க? ரோஜா, சோட்டு, சீக்கிரமா வெளியில வாங்க.
டேய் சிண்டு, முதல்ல இந்த பூட்டை ஓபன் பண்ணி எல்லாத்தோட சூட்கேஸும் உள்ள வைக்கிற வழியை பாருடா. இன்னும் பத்து நிமிஷத்துல வண்டி கிளம்பிரும்னு எல்லாத்தையும் சொல்லிடு.
ஹை சிண்டு, நாங்க சூட்கேஸ் எல்லாம் எடுத்துட்டு வரக்குள்ள நீ காருக்கு பெயிண்ட் அடிச்சிட்டியா? நாங்க எல்லாத்தோட சூட்கேஸும் எடுத்துட்டு வந்துட்டோம். உன்னோடது ராகுலோடது கூட பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தோம் சிண்டு. அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அண்ணா, நீங்க சொன்ன மாதிரியே பத்து நாள் ஸ்டே பண்ற மாதிரி ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டோம்னா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கூட எடுத்து வச்சிட்டோம்.
எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. மொத்தமா நம்ம ஆறு பேரும் இந்த கார்ல தான் போக போறோம், புரியுதா? நம்ம அந்த இடத்துக்கு போய் சேர்றக்கே ஒன்றரை நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
ஹை சிண்டு, இந்த கார்ல பூட்டு கூட இருக்கா? பூட்டுக்குள்ள நம்ம லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கலாமா?
என்ன பூஜா நீ இப்படி சொல்லிட்ட? பூட்டெல்லாம் வச்ச கார்ல தானே நம்ம Tour போகணும்னா எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு போக முடியும். அப்புறம் இவ்வளோ பேர் போறோம், லக்கேஜ் எல்லாம் நம்ம மடியிலேயே வச்சுட்டு போக முடியும். உங்க சூட்கேஸ் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க. எல்லாத்தையும் பின்னாடி வச்சுட்டு நீங்க ஜாலியா சீட்ல உட்காந்துக்கிட்டீங்கன்னா போதும்.
சூப்பர் சிண்டு, இருக்கிற இடத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து நான் ஜாலியா சீட்ல படுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ இடம் இருக்கு.
டேய் ராகுல், சொல்ல மறந்துட்டேன்டா. எங்க அண்ணன் பண்டி பப்ளு உங்க அம்மாவையும் கூப்பிட்டு தான் Tour வரானாமா. அதனால உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. Tour முடிஞ்சு அப்படியே நீங்க உங்க அம்மாவோட சேர்ந்து உங்க வீட்டுக்கு போய்க்கலாம், புரியுதா?
ஐயா அம்மா வர்றாங்க, ஜாலி ஜாலி, எங்க அம்மாவை பார்க்க போறேன். ஆனா என்ன சிண்டு, நீ எங்க அம்மாவை பார்த்துட்டு அப்படியே எங்க அம்மா கூட சேர்ந்து வீட்டுக்கு போக சொல்ற? நாங்க எங்க அம்மா கூட எல்லாம் வீட்டுக்கு போக மாட்டோம்.
இங்கேயே உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமா போய் சேர முடியாது. எல்லாரும் வண்டியில ஏறி அவங்க அவங்க சீட்ல உட்கார்ற வழியை பாருங்க.
சிண்டு, இன்னும் பத்து நாள் நம்ம Tour போக போறோமா? நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த கார்னர்ல உட்காந்துக்கிறேன்.
டேய் சிண்டு, எப்பவுமே வண்டியை நீ தானடா ஓட்டிட்டு வர. இன்னைக்கு ஒரு நாள் வண்டியை எங்கிட்ட குடுறா, நான் எப்படி ஓட்டுறேன்னு மட்டும் பாரு. செம்ம ஃபாஸ்டா ஓட்டுவேன்டா, உன்ன மாதிரி ஸ்லோவா எல்லாம் ஓட்டிட்டு இருக்க மாட்டேன்.
சிண்டு அண்ணா, நீங்க ராகுல் அண்ணா கிட்ட வண்டியை கொடுக்காதீங்க. ராகுல் அண்ணா ரொம்ப மோசமா ஓட்டுவாங்க, நீங்களே ஓட்டுங்கண்ணா. ஐயா, நாங்க ஜாலியா Tour போக போறோம். பத்து நாள் கழிச்சு தான் Tour முடிச்சு வருவோம். சிண்டு கிளம்பலாம் சிண்டு.
உங்க எல்லாரும் உட்கார்றதுக்காக இவ்வளோ பெரிய கார் பண்ணிட்டு வந்து கொடுத்தா எல்லாரும் போய் அப்படியே ஓரமா நின்று என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்படி எல்லாம் நின்னுட்டு போனா சேஃபா இருக்காது. எல்லாரும் வந்து அவங்க அவங்க சீட்ல உட்காந்து சீட் பெல்ட் போடுங்க.
டே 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 சிண்டு, ஏன்டா இப்படி உயிரை வாங்குற? இப்படி ஜாலியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு வந்தாதான்டா நல்லா இருக்கும்.
ஏண்டா இப்படி ஓப்பனா கார் பண்ணிட்டு வந்தது நீங்க எல்லாரும் வேடிக்கை பாக்குறதுக்கு தான். அவங்க அவங்க இடத்துல உட்கார்ந்தீங்கனாலே நல்லா வேடிக்கை பார்க்கலாம். இப்படி உட்கார்ந்தீங்கன்னா நான் எப்படி வண்டி ஓட்டுவேன்? இப்ப நீங்க வந்து அவங்க அவங்க இடத்துல உட்கார்ந்தீங்கன்னா தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும், புரியுதா?
ஐ சிண்டு, நீ சொன்ன மாதிரி எங்க உட்கார்ந்தாலும் நல்லா ரோடு தெரியுது சிண்டு. நாங்க எல்லாரும் உட்கார்ந்துட்டோம், வண்டியை கிளப்பு சிண்டு. சூப்பரா இருக்கு. பாட்டி, நாங்க Tour போயிட்டு வந்துடுறோம்.
மாலாக்கா, ஷீலாக்கா, நாங்க எல்லாரும் Tour போக போறோம். பத்து நாள் கழிச்சுதான் வருவோம்.
டேய் சிண்டு, வண்டியை வேகமா எடுறா, என்னடா பின்னாடி முன்னாடி போய்கிட்டு இருக்க?
இருடா, வீட்டு வாசல்லயே ஸ்பீட் எடுக்க சொல்றா.
ஜாலி ஜாலி ஜாலி, நாங்க Tour போக போறோம். பண்டி அண்ணாவையும் பப்ளு அண்ணாவையும் பார்க்க போறோம். சிண்டு அண்ணா, பண்டி அண்ணா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நம்ம தங்க போற இடம் செம சூப்பரா இருக்குமாமா அண்ணா.
எங்கிட்டயும் பண்டி என்ன சொன்னாங்க சோட்டோ. அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாத்துக்கும் சேர்ந்து ரெண்டு ரூம் புக் பண்ண சொல்லியிருக்கேன். நம்ம ஆறு பேரும் சேர்ந்து ரெண்டு ரூம்ல தங்கிக்கலாம். மூணு மூணு பேரா ஒரு ரூம்ல தங்கிக்கலாம், புரியுதா?
ஹை ஜாலி, அப்படின்னா நமக்கு மட்டும் தனி ரூமாண்ணா?
என்ன இதுக்கே இப்படி சொல்றீங்க? நம்ம தங்க போற இடம் பயங்கர சூப்பரா இருக்கும் தெரியுமா? பத்து நாள் நம்ம அங்கதான் தங்கி அந்த ஊரை எல்லாம் நல்லா ஜாலியா சுத்தி பார்த்துட்டு தான் வர போறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ மேலே தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸுங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய Barbie doll ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.